அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு ஜூன் முப்பதாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வார பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷராசியை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியில தான் முடியும். உங்களுடைய வேலையில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை உருவாகும். பழைய வேலை ஏற்கனவே நீங்கள் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்த வேலையெல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். உங்களுக்கு புதிய வாய்ப்பு ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அந்த புதிய வாய்ப்பு தான் உங்களுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். பண வருமானம் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் செலவு பண்ணும்போது அதில் கட்டுப்பாடு தேவையாக இருக்குது. குடும்பத்தில் வந்து ஒற்றுமை, சந்தோஷமான நிகழ்ச்சிகள் இதெல்லாம் குடும்பத்தில் நடக்கும். நீங்கள் திருமண முயற்சிகள் வந்து உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன சோர்வாக உடல் டயர்டு அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தவிர்த்து உடம்பு வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு செம்பருத்தி பூவால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் வணங்குறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவில் செவ்வாய் வந்து உங்களுக்கு மிக அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. இந்த வாரம் அனைவருக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் நன்றி.